வணக்கம். siddhargal valipadu சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ சத்ரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகளுடைய ஆலயம் viralimalaiயில் இருக்குது. இது சத்ரு சம்ஹாரமூர்த்திக்கு அறுபடை வீடுகள் கோயிலில் நான்காம் படை வீடு இந்த viralimalai. viralimalai கோயில் தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. வாங்க பார்க்கலாம். சத்ரு சம்ஹாரமூர்த்தி ஐயாவுக்கு வந்து அறுபடை வீடுகள் கோயில் இருக்குது. நிறையா அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி நாலஞ்சு வீடியோ போட்டிருக்கோம். அதாவது vatherippatti, thanreeswaram, trichy யில் உள்ள கோயில், புதுக்கோட்டையில் உள்ள கோயில், எல்லா இடமும் போட்டிருக்கோம். viralimalaiயில் இந்த வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இந்த கோயில் வந்து viralimalai முருகன் கோயிலுக்கு பக்கத்துலேயே, பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இந்த ஐயாவோட ஆலயம் இருக்குது. viralimalai சந்தைப்பேட்டையில் உள்ள வன்னி மரத்தடியிலும் மலையிலும் தங்கி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார்கள். அனைவரும் அவரை vannimarathu samy என்றே அழைத்தார்கள். நோயாளிகளுக்கு பச்சிலை திருநீறு கொடுத்தும் வலிப்பு நோய் போன்ற கடுமையான நோய்களையும் பாம்பு கடித்து உயிருக்கு போராடுபவர்களையும் நலமுற செய்திருக்கிறார் ஐயா அவர்கள். மிகுந்த தவ ஆற்றல் மிக்கவராகவும் ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் இருக்கும் நிகழ்வையும் நிகழ்த்தியுள்ளார்கள். சுவாமிகள் நிகழ்த்தியுள்ள அற்புதங்கள் ஏராளம். அதே மாதிரி இந்த viralimalai கோயிலில் பார்த்திங்கன்னா ஐயா வந்து தவம் இருந்து மணல்லே சிவலிங்கம் பிடிச்சி வச்சு அதுக்கு வந்து பூஜைகள் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இது வேறு எந்த கோயிலையும் இல்லாத ஒரு அதிசயம் இந்த சிவலிங்கம். இந்த கீழே ஐயாவுக்கு முன்னாடி இருக்க லிங்கம் தான் அந்த லிங்கம். அந்த லிங்கம் இத்தனை வருஷம் ஆகியும் தினசரி பூஜைகள்லாம் நடக்குது. ஆனால் அந்த மண்ணால் ஆன லிங்கம் அப்படியே இன்னமும் இருக்குது. ஐயாவோட சிலை ஃபோட்டோ இருக்கிற இடம் அது. ஐயாவோட சிலைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த லிங்கம் இருக்குது. தினசரி பூஜைகள் செய்துக்கிட்டு இருக்காங்க, அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஐயா பிடிச்சி வச்ச அந்த லிங்கம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு அதை கரையாமல் இருக்கிறது பெரிய அதிசயம். இங்கே இந்த வன்னி மரம், சிவலிங்கத்துக்கு பின்னாடி உள்ள வன்னி மரம், இந்த மரம் பட்டு போயிருந்தது. அங்கே தான் ஐயா உட்காந்து தவம் பண்ணோன்னு அந்த மரம் துளிர்த்து இன்னமும் பசுமையாக இருக்குது அந்த மரம். இந்த வன்னி மரத்து அடியில் உட்காந்து ஐயா தவம் பண்ணனால vannimarathu samy என்றும் அங்கே உள்ள பக்தர்கள் அழைப்பார்கள் ஐயாவை.
ரூபா ஆங்காங்கே நைவேத்தியமாவதானி.
மகாசூரிய வழிபட மகாதேவ சித்ததேவதா சித்தமூர்த்தி நம ஸ்வாத புருஷாயத்மே மகரூபாய சித்தவஜா சித்த சித்தார்த்த சித்த சித்த வித்யா சித்த தேவதாய நமோ நமः. ஓம் இந்துவந்திகாந்தமே யோராதிவே திவே அவரே பூஜிதனம் துர்காதி சௌக்கிய பிரசம்போஜாமே தச்சு குடதமஸ்தாங்கவாகூதோஸ்வமேவாதுகேபடதாம் யன்வண்ணாம் சோத்யதாம் தத்வரணபவாய சண்முகாய சத்குருநாதாய வல்லிதேவானசமேதாய சிவசுப்பிரமணிய சுவாமி தினம் கார்த்திகேயாத்மே தத்ய சமேதனோ கந்த பிரஜோதம் தத்வரணபவாய சண்முகாய சத்குருநாதாய வல்லிதேவானசமேதாய சிவசுப்பிரமணிய சுவாமி மகாசே வல்லிதேவானசமேத சிவசுப்பிரமணிய சுவாமி மூர்த்தி மாமீனாத்தி வேத அமிர்தம் நைவேத்தியமகாநாளே ஸ்வாஹா அமரணாய ஸ்வாஹா பிரம்மாய ஸ்வாஹா மகாசே மீனாத்மேத சிவன்னீஸ்வர சுவாமி ஸ்வாத புருஷாத்மே மகாரூபாய நமோ சித்த விஜய சித்த சித்தாந்த சித்த சித்த சித்ததேவதாய நமோ நமः. மீனாட்சி.
இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி, பைரவர் எல்லா சன்னதிகளுமே இருக்குது. இதில் என்ன ஒரு பெரிய விசேஷம் இந்த viralimalai கோயிலுன்னு பார்த்திங்கன்னா ஒரே காம்பவுண்டில் தான் இருக்குது. ஐயப்ப ayyappan kovil. Ayyappan kovil வந்து ரொம்ப பிரபலமான கோயில் ayyappan kovil. அடுத்து சத்ரு சம்ஹாரமூர்த்தியோட ஆலயம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா perumal koil இருக்குது, கேசவ perumal koil. இது மூணும் ஒரே காம்பவுண்டில் தான் இருக்குது. உள்ளே போனீங்கன்னா எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஐயப்பன், ஆஞ்சநேயர் இருக்கார். அதே மாதிரி அம்மன் சிலையும் வச்சுருக்காங்க இங்கே. சக்கரத்தாழ்வார், பிரம்மா, புற்றோட உள்ள நாகம் எல்லாமே இருக்குது இந்த கோயிலில். இந்த இதுதான் ayyappan kovil. எல்லாம் ஒரே இடத்துல இருக்குது ayyappan kovil. இயற்கை எழிலோட மிகவும் அற்புதமாக ஆலயம் இருக்குது.
viralimalaiக்கு செல்பவர்கள் முருகன் கோயில், மலை மேலே உள்ள முருகன் கோயிலையும் தரிசனம் பண்ணிட்டு இங்கே உள்ள sathru samhara moorthy ஐயா, ayyappan kovil, பெருமாள் எல்லாரையும் ஒரே இடத்துல தரிசனம் பண்ண மிகவும் அற்புதமான இடம். ஐயப்பன் கம்பீரமாக அமர்ந்திருக்கார். இது perumal koil, ayyappan kovil, sathru samhara moorthy ஐயா, அதுக்கடுத்து perumal koil, மூணும் ஒரே இதில் இருக்குது. ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ கேசவ பெருமாள் ஆலயம். கோயில் காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் கோயில் திறந்திருக்கும். அதே மாதிரி சாயந்தரம் இரவு நேரத்துலேயும் நைட்டு எட்டு மணி வரைக்கும் கோயில் திறந்திருக்கு. இந்த அம்மன் சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்க நேரில் பார்க்குற மாதிரி இருக்கும். அவ்வளோ அருமையாக பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. யோகா ஆஞ்சநேயர், ஜெயவீர ஆஞ்சநேயர், பக்கத்தில் பெருமாள் சன்னதி, அதுக்கடுத்து நாககன்னி, புற்றோடு உள்ள நாகம், சக்கரத்தாழ்வார், பிரம்மா, எல்லா சன்னதியும் ஒரே இதில் இருக்குது. எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு sathru samhara moorthy ஐயாவோட சன்னதிக்கு முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய கோரிக்கைகளை நல்லபடியாக நிறைவேற்றி வைப்பார். இன்றும் நிறையா பக்தர்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கிறார் sathru samhara moorthy ஐயா அவர்கள். முக்கியமாக இன்னும் சொல்லணும்னு சொன்னீங்கன்னா, எதிரிகளுக்கு sathru சம்ஹாரமூர்த்தினாலே எதிரிகளை அழிப்பவர். உங்களுக்கு நியாயமான கோரிக்கைகளை சொல்லி ஐயாவிடம் உங்களது பிரச்சனைகளை தீர்வு காண அருமையான இடம் sathru samhara moorthy ஆலயம், vannimarathu samy.
குடும்பத்தோடு நீங்கள் அனைவரும் சென்று ஐயாவை தரிசனம் பண்ணி வாருங்கள். viralimalai trichy யிலேருந்து வந்தீங்கன்னா முக்கால் மணி நேரம் தான் ஆகும். புதுக்கோட்டையிலேருந்து போகிறவங்களுக்கு நாற்பது நிமிஷம் ஆகும். viralimalai க்கு பஸ்ஸு வசதி இருக்குது. கோயிலில் இங்கே அர்ச்சகர் ஐயா இருக்காங்க. அவங்களோட நம்பரும் கொடுத்துருக்கேன். எதுவும் உங்களுக்கு சந்தேகம்னா அவங்கக்கிட்ட நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அன்பான sither valipadu பக்தமை என்பவர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருப்பது புதுக்கோட்டை மாவட்டம் viralimalai தாலுகா viralimalai சந்தத்திடலில் அமைந்துள்ள ஸ்ரீ sathru samhara moorthy sither ஆலயம். இந்த ஆலயத்தில் ஸ்ரீ சத்து சம்ஹார சுவாமிகள் வந்து தங்கி வைத்தியம் பார்த்து, அதாவது குழந்தை பேர் இல்லாத பெண்களுக்கு வைத்தியம் பார்த்து குழந்தை பேர் உண்டாக்கி வச்சிருக்காரு. அவர் வந்து இந்த ஆலயத்தில் வந்து இந்த சுவாமி பின்னாடி சிவ வன்னீஸ்வரர் பின்னாடி உள்ள மரத்துக்கு அடியில் உட்காந்து, இது காஞ்சி போன பட்டை மரம், பட்டை மரத்துக்கு அடியில் உட்காந்து ஒரு லிங்கம் பிடிச்சி லிங்கம் பிடிச்சி வழிபட்டார். வழிபட்ட பின்னாடி இந்த மரம் வந்து பச்சை உண்டாச்சு. அதாவது வந்து இன்ன வரைக்கும் பச்சையாக இருக்குது, தழுத்து உள்ளது. அவர் வழிபட்ட லிங்கம் வந்து மணலில் பிடிச்ச லிங்கம். இது மணலில் புணான லிங்கம். இந்த லிங்கம் வந்து இன்னமும் அபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்குது. மணல்லே ந பிடிச்ச லிங்கம், அவர் பிடிச்சி வழிபட்ட லிங்கம். இது வந்து மதுரை trichy ரோட்டில் வந்து viralimalai யில் அமைஞ்சிருக்கு இந்த ஆலயம். இந்த ஆலயம் வந்து trichy க்கு இருபத்தொம்போது கிலோமீட்டர் பக்கத்துலேயும் மதுரைக்கு தொண்ணூறு கிலோமீட்டருக்கு பக்கத்துலேயும் இருக்குது. இது வந்து viralimalai பஸ் ஸ்டாண்டு, அதாவது வந்து புதிய பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே பக்கத்தில் பின்னாடி அமைஞ்சிருக்கு. பக்தர்கள் வந்து sither வழிபட்டு அவரோட அருள் பிரசாதம் பெற்றுச்செல்ல அன்புடன் வேண்டிக்கிறோம்.